Hello friends, welcome back to Pranesh Real Estate. ஒரு இரண்டு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட் நம்மளுக்கு நல்ல விவசாயம் பண்ணக்கூடிய வகையில், நல்ல வருமானம் தரக்கூடிய வகையில் ஒரு தோட்டமானது நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடமானது எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இந்த இடத்தோட ஃபுல் ஃபெசிலிட்டிஸ் என்ன, இந்த இடத்துல என்ன வகையான மரங்கள் இருக்குது, என்னென்ன விவசாயம் பண்ணியிருக்காங்க, ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போகலாம். வீடியோ பார்த்துருக்கீங்க பார்த்தீங்களா? இதான் நான் சொன்னேன், இரண்டு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட் சுத்தமான செம்மண் பூமி, நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய தோட்டம். ஏன் வருமானம் தரக்கூடிய தோட்டம்னு சொல்கிறேன்னா, இதுக்குள்ளே வந்து ஒரு கம்பெனி ஒன்று வச்சுருக்காங்க, ஓகேங்களா? அதனால தான் சொல்கிறேன். அந்த கம்பெனி என்ன கம்பெனி, அது என்ன எந்த மாதிரியான ப்ரொடக்ஷன் பண்ணி ரன்னிங் பண்ணுறாங்கன்றதை ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் சொல்லிடுறேன். இந்த இடம் கரெக்டாக எங்கே லொக்கேட் பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளபட்டிக்கு பக்கத்தில், திண்டுக்கல் டு மதுரை போகக்கூடிய நேஷனல் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெறும் ஒரு கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் இந்த இடமா நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நல்லா தார் ரோடு பேஸ்லேயே மெட்டல் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு. முன்னாடி தார் ரோடு இருந்துச்சு, இப்போ டேமேஜ் ஆகாமல் மெட்டல் ரோடு போட்டு வச்சுருக்காங்க. நல்ல பாக்ஸ் ஷேப்பில் நல்ல மெட்டல் ரோடு ஃப்ரண்டேஜ், ஒரு இரநூத்தம்பது டு முந்நூறு அடி மெட்டல் ரோடு ஃப்ரண்டேஜோட இந்த இடமா நம்மளுக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்துல என்ன வகையான விவசாயம் பண்ணிருக்காங்கன்னா, ஒரு நூற்றி முப்பது குமிழ் மரம். வீடியோ பார்க்குறீங்க பார்த்தீங்களா? ஸ்டார்டிங்கில் நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் உள்ள தோட்டத்தில் போகிறோம் பார்த்தீங்களா? அது ரெண்டு பக்கட்டும் விவசாயம் பண்ணிவிட்டு சென்டரில் வந்து பின்னாடி கம்பெனி வச்சுருக்காங்க. அந்த கம்பெனி போகிறதுக்கு மாதிரி லாரி போகிற மாதிரி பாதியுமே இடத்துக்குள்ளே போட்டிருக்காங்க. சைடில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த குமிழ் மரம் பூராமே வெட்டின ஒரு அது வச்சு வந்து ஒரு நாலு ஒரு மூணு நாலு வருஷத்தில் வெட்டுற மாதிரி தான் இருக்கும் மரம். இப்போயே வெட்டுற மாதிரி ஸ்டேஜ் தான் இருக்குது. இருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சம் நாட்கள் போய் நீங்கள் வெட்டினீங்கன்னா நல்லா ஒரு நல்ல விலைக்கு போகும். ஒரு நூற்றி இருபது குமிழ் மரம் ப்ளஸ் பார்த்திங்கன்னா இது போக அந்த பட்டுப்பூச்சிக்கு வந்து மல்பெரி ஒன்று வளர்ப்பாங்க பார்த்தீங்களா? பட்டுப்பூச்சி ப பட்டுப்பூச்சி பண்ணைக்கு வந்து மல்பெரி பண்ணுவாங்க. அது பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஏக்கர் இந்த ரெண்டே கால் ஏக்கரில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன்றரை ஏக்கர் ஒன்று ஒன்றரை ஏக்கர் ஒன்று ஒன்றரை ஏக்கர் பக்கம் பார்த்திங்கன்னா அந்த மல்பெரி போட்டிருக்காங்க. வீடியோ காட்டு பாருங்க, இதுதான் அந்த மல்பெரி. இது பூரா பார்த்திங்கன்னா இங்கேருந்து அறுத்து அந்த வேறு வேறு ஏரியாவில் வந்து இது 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 வச்சுருக்காங்க. அது என்னென்னா அந்த பட்டுப்பூச்சி பண்ணை வச்சுருக்காங்க. அங்கே வந்து சேல்ஸ் பண்ணிக்கிறாங்க. இவங்க பட்டுப்பூச்சி பண்ண பண்ண வைக்கல, பண்ண வச்சுருக்கவங்களுக்கு சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்களே வாங்கினீங்கன்னா கூட அதை ரெகுலராக அப்படி ஃபாலோ பண்ணிக்கலாம். இது போக பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபது தென்னை மரம் இருக்குங்க. அறுபது எழுபது தென்னை மரம். இந்த இடத்தோட பவுண்ட்ரி ஃபவுண்ட்ரிக்கு வந்து அந்த ஃபவுண்ட்ரி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. ஃபுல் ஃபென்சிங். அந்த ஃபென்சிங்குள்ளேயே பார்த்திங்கன்னா ஒரு அறுபது டு அறுபத்தஞ்சி எழுபது தென்னை மரம் பக்கம் இருக்குது. அதுவுமே நல்லா காப்பில் தான் இருக்குது. இது போக ஒரு இரநூத்தி இருபது மகாக்கனி, இது இரநூத்தி இருபது மகாக்கனி கண்டு வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி பார்த்தா ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு கண்டு இருக்கும், ஓகேங்களா? ஒரு இரநூத்தி இரநூத்தி இருபது பக்கம் வச்சுருக்காங்க, மகாக்கனி வச்சுருக்காங்க. இது போக சொன்னேன்ல, இதுக்குள்ள ஒரு கம்பெனி இருக்குது அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஐஸ் கம்பெனிங்க. ஐஸ் கம்பெனி ப்ளஸ் சாம்பிராணி கம்பெனி ரெண்டுமே வச்சுருக்காங்க. இப்போ ஐஸ் ஐஸ் பார் இது பண்ணுறாங்கல்ல, அந்த ஐஸ் பார் கம்பெனியும் அது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சாம்பிராணி க சாம்பிராணி கம்பெனி அதுவும் வச்சுருக்காங்க. அதுவும் ரன் ஆகிக்கிட்டு தான் இருக்குது.
இது போக பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இதுக்கு எப்படின்னா இந்த இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது திராட்சை இருக்குல்ல, பன்னீர் திராட்சை, அந்த விவசாயம் பண்ணிக்கிருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சின்னாளபட்டி லைனை பொறுத்த வரைக்கும் தெரியும். சின்னாளபட்டி இந்த சரௌண்டிங் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னீர் திராட்சை தான் அதிகமாக விவசாயம் பண்ணுவாங்க. அது மாதிரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பன்னீர் திராட்சை போட்டிருந்தாங்க. சரிங்களா? இப்போ வந்து இந்த ஃபேக்ட்ரியை பார்க்கறனால இந்த திராட்சை பந்தல் பார்க்க முடியல. ஆனால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபுல்லாக பந்தல் போட்டு ஃபென்ஸ் இது கம்பி போட்டு திராட்சை பந்தல் போடுற இப்போ நீங்கள் உடனே கூட போட்டுக்கலாம், அந்த லெவலுக்கு தான் வச்சுருக்காங்க. இது போக பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே ஒரு பத்து பலா மரம் இருக்குது. பலா மரம்னா வீடியோ ஸ்டார்டிங்கில் காமிச்சிட்டு பார்த்தீங்களா, பலா பிஞ்சா தொங்குச்சு பார்த்தீங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா பத்து பலா மரம். அது போக ஒரு அஞ்சு மாமரம். இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒருங்கிணைந்த ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி தான் இந்த இடத்த வந்து இவங்க வச்சுருக்காங்க. இப்போ இந்த வீடியோவோட எண்டிங்கில் எண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஐஸ் ஐஸ் ஃபேக்ட்ரிக்குள்ள ஐஸ் ஃபேக்ட்ரியுமே காமிப்பேன், நீங்கள் பாருங்கள். நீங்களுமே இப்போ நீங்கள் ரன் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த ஐஸ் ஃபேக்ட்ரி அப்படியே கண்டினியூவாக ரன் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ ஒரு அவசர தேவைக்காண்டி தான் இந்த இடத்த வந்து அவங்க வந்து விற்கிறாங்க. நான் வீடியோ ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி நூற்றி இருபது குமிழ் மரம் வெட்டுற ஸ்டேஜில் இருக்குது. ஒரு இரநூத்தி இருபது மகாக்கனி, அறுபத்தஞ்சு எழுபது தென்னை மரம், காப்பு மரம், அது போக மல்பெரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு பத்து ப ஒரு அஞ்சாறு பலா மரம், ஒரு நா அதே மாதிரி நாலஞ்சு மாமரம், இந்த மாதிரி வீடியோ பார்க்குறீங்க பார்த்தீங்களா. இதுதான் அந்த கம்பெனி. அந்த ஐஸ் ஃபேக்ட்ரி சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஐஸ் ஃபேக்ட்ரி ப்ளஸ் பார்த்தா சா ஒரு சின்ன ஒரு செட்டில் வந்து சாம்பிராணி, கப்பு சாம்பிராணி இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் பண்ணுறாங்க. இந்த இடம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வாங்கி போடலாங்க. ஏன்னா இப்போ சின்ன திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளபட்டி பொறுத்த வரைக்கும் விலை கூட தான். மற்ற ஏரியா வட மதுரை ஏரியாவோடு இந்த போட்டு கொஞ்சம் விலை கம்மியாக வரும். அதே மாதிரி வத்தலக்குண்டு தேவதானப்பட்டி இந்த போட்டு விலை கூட. அதே மாதிரி சின்னாளபட்டி பக்கத்துமே விலை கூட தான். இது கரெக்டாக சின்னாளபட்டி பஸ் ஸ்டாப் இருக்குது பார்த்தீங்களா, பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் பக்கம் வரும். பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டு மதுரை போகக்கூடிய பைபாஸில் பார்த்தா வெறும் ஒரு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்துடும். ஊர்லேருந்து வெறும் கால் கிலோமீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நடந்து போய்க்கலாம். மெட்ரோ ரோடு ஃப்ரண்டேஜோடு இருக்குங்க. இந்த இடத்துக்கு வந்து ஓனர் கேட்கக்கூடிய விலை பார்த்தா ஒரு ஏக்கருக்கு வந்து ஐம்பது லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாரு. விலை வந்து நெகோசியபிள் தான் சொல்லியிருக்காங்க. விலை குறைச்சி பேசி சொல்லியிருக்காங்க. நேரடி சிட்டிங்கில் விலை குறைச்சி பேசிக்கலாம். டாக்குமெண்ட்டை பொறுத்தவரைக்கும் கிளியரன்ஸாக இருக்குங்க. லீகல் பார்த்து தான் சொத்து இவங்க பல வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின சொத்து தான். லீகல் பார்த்து வச்சுருக்காங்க. சிங்கிள் ஓனர் கையில் தாங்க. விலை கொஞ்சம் அதிகமாக தான் தெரியும். நீங்கள் இடம் வந்து பாருங்கள். இடம் நேரம் நேரம் ஓனர்கிட்ட உட்காந்து பேசிங்க. இந்த இடம் வந்து நாலு போர் இருக்குங்க. நாலு போரு ரெண்டு ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் நேரடியாக வந்து இடம் பாருங்கள். இடம் கட்டாயம் பிடிக்கும். பிடிச்சுன்னா நான் நேரடியாக உங்களை ஓனர் தோட்டத்திலே இருப்பார். தோட்டத்திலே வச்சு நீங்கள் விலையை பேசி ஃபைனல் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த இடத்த பற்றி வேறு ஏதாவது கூடுதல் தகவல் உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது, இல்லை நேரடி விசிட்டிங் பண்ணி பார்க்கணுன்ற பட்சத்தில் நம்ம சேனலில் இருக்கிற ரெண்டு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் கூப்பிட்டு போய் பண்ணி கொடுத்துறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே பாஸ், நன்றி, வணக்கம்.